அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை 9/9/2024. நேற்று எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த கிராம பெரியோர்களுக்கும் நாடகக்கலை ரசிகர்களுக்கும் நாடகமன்ற உரிமையாளர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் மகளிருக்கும் எனது மனமார்ந்த நன்றி, வணக்கம். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரூபிணி நாடக மன்றம். நமது ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர், அண்ணா நகர் தாட்டிய தோப்பு, தாட்டிய தோப்பு. இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் போகிற ரூட்டில் அண்ணா நகர் தாட்டிய தோப்பு என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம், செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயல் ரெட்டிப்பாளையம், ஆயல் ரெட்டிப்பாளையம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து மணலூர்பேட்டை போகிற ரூட்டில் போனீங்கன்னா ஆயல் ரெட்டிப்பாளையம் என்ற கிராமத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம், சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய நல்லூர், அன்றைய நல்லூர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து அரசு ரூட்டு, அதாவது நேற்று ஆடின கிராமத்திலே தான் இன்று இரவும் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலியந்தல், வேலியந்தல். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் கஞ்சனூர் கூட்டரோடு தாண்டின உடனே வேலியந்தல் கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம், அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு சரவாப்பாக்கம், சரவாப்பாக்கம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சரவாப்பாக்கம், சரவாப்பாக்கம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் மருவத்தூர்லேருந்து சித்தாமூர் ரூட்டில் போனீங்கன்னா சரவாப்பாக்கம் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மகா ஜனபாக்கம் சரவணா நாடக மன்றம், மகா ஜனபாக்கம் சரவணா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சாலையனூர், சாலையனூர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர் வந்து கலசப்பாக்கம் ரூட்டில் போனீங்கன்னா அதாவது சரவணா நாடகமன்றத்தினால் சாலையனூர் கிராமத்தில் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம், ஆனந்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு பாலூர் கரும்பாக்கம், பாலூர் கரும்பாக்கம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வாலாஜாபாத், வாலாஜாபாத் வந்து பயசிவர் ரூட்டில் போனீங்கன்னா இன்று இரவு பாலூர் கரும்பாக்கத்தில் ஆனந்தி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம், புனிதா எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு ஏனாத்தூர், ஏனாத்தூர். இது காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் பக்கத்திலே போனீங்கன்னா ஏனாத்தூர் என்ற கிராமத்தில் புனிதா நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், ஆரணி மனோ நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்கயனி, தென்கயனி. இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவிலிருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் பெருங்குட்டூர் பஸ் ஸ்டாப் அடுத்தாப்பில் போனீங்கன்னா கயனி அது தென்கயனி என்ற இடத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மதேசம். பிரம்மதேசம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து முருக்கேரி ரூட்டில் போனீங்கன்னா பிரம்மதேசம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா தெள்ளார் காலனி. தெள்ளார் காலனி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மயூர் தேசூர், தேசூர் பக்கத்தில் போனீங்கன்னா தெள்ளார் காலனி என்ற இடத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழைய கருவாச்சி. பழைய கருவாச்சி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலிருந்து அனந்தபுரம் கொசப்பாளையம் போகிற ரூட்டில் போனீங்கன்னா பழைய கருவாச்சி என்ற இடத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல். வேடந்தாங்கல் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர்லேருந்து நெல்வா கூட்டோடு போயிட்டு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, வேடந்தாங்கல் என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுங்க. எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.